காலை தியானம் ஏப்ரல் 10. தலைப்பானது ஞான இருதயம். ஞான இருதயம் உள்ளவர்களாக்கும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் 90:12. ஞான இருதயம் என்கிற பதம் பெரும்பாலும் மோசே பயன்படுத்துகிற பதமாகும். நாம் கோணலான இருதயங்கள் ஞான இருதயங்களாக மாற வேண்டும். கிறிஸ்துவ வாழ்வு என்பது அநேக புதிய தொடக்கங்களால் ஆனது. ஜான் பனியன் தன் நினைவுக்கு வருவார். இவர் இங்கிலாந்தில் 17 வருட நூற்றாண்டில் வாழ்ந்தவர். வாலிப நாட்கள் உலக பிரகாரமாக வாழ்ந்து பாவங்களில் சிக்கி கிடந்தார். கூடவே தலைகணமும் பிடித்திருந்தது. கிறிஸ்துவமல்லாத ஏழை குடும்பத்திலிருந்து வந்த இவர் தனது 16ஆம் வயதில் விதவையான தாயை சகோதரியையும் இழந்தார். பட்டணத்தில் குறுகிய காவல் பணியன்றி 19ஆம் வயதில் மணம் முடித்தார். திருமணத்திற்கு பின்னரே இயேசுவை பற்றி அதிகமாக தனது பக்தியுள்ள மனைவியின் மூலம் கற்றுக்கொண்டார். அவரது தாத்தா சட்டி பானை பாத்திரங்களை சரி செய்து விற்று பிழைத்து நடத்தினது போல இவரும் செய்தார். ஒரு நாள் சட்டி பானை ரிப்பேர் என்று தெருவழியே கூவி கொண்டு போகையில் 3 பக்தி உள்ள பெண்கள் பரிசுத்த காரியங்களை குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். தங்கள் ஆத்மத்தின் நிலையை குறித்து சந்தோஷமாக சம்பாஷித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் ஏழையான பெண்களோ ஆனாலும் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தனர். பக்தியாகவும் இவ்வளவு மகிழ்ச்சியாக ஒருவர் இருக்க முடியுமா என்று முன்னர் ஒரு போதும் பணியை நம்பவே முடியாது. அவர்கள் மூவரின் பக்தி மிக்க புரணி பேசும் அவரது மனைவியின் மௌன ஜெபங்களும் அவர் இயேசுவிடம் வழி நடத்தியது. 3 பெண்களும் பனியனை ஜான் கிரிப்போர்டு என்ற தெய்வ பக்தி உள்ள ஊழியக்காரரிடம் வழி நடத்த பனியன் அவரால் நல்ல ஆவிக்குரிய தாக்கமடைந்து தானும் ஊழியக்காரராக மாறினார். பனியன் மனைவி வரதட்சணைக்காக கொண்டு வந்த 2 கிறிஸ்துவ புத்தகங்கள் அவரது வாழ்வை வெகுவாய் பாதித்தது. கர்த்தருக்குள் தன்னை ஒப்பு கொடுத்தார். நம் வாழ்வில் ஞான இருதயமுள்ளவர்களாய் நாம் வார என்ன செய்கிறோம்? நாங்கள் எங்களின் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்களுக்கு போதித்தருளும் சுவாமி. ஆமேன். கர்த்தாவே, எங்களுக்கு ஞான இருதயத்தை தாரும் அப்பா. அப்படிப்பட்ட இருதயத்தை உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன்.